நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் ராஜா. நமது ராஜா ஸ்டோரியில இன்னைக்கு இருநூத்தி மூணாவது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sangkarankovilுக்கு அருகாமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் கண்ணன் மற்றும் அன்புராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நபர்களுக்கு நடந்த ஒரு அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நாம் வந்து இன்னைக்கு இருநூத்தி மூணாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்ட் ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவமானது sangkarankovilுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் அன்புராஜ் மற்றும் கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நபர்களுக்கு தாங்க இந்த அதிபயங்கர சம்பவம் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன ஆண்டு தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்குது. ரெண்டு பேருமே வந்து நெருங்கிய உறவுக்காரர்களாக இருந்து வராங்க. அதாவது கண்ணன் அவர் தான் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு வந்து சொந்த தாய்மாமா பையன் தாங்க இந்த அன்புராஜ். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்புராஜ் அவங்களுடைய வீட்டிற்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய வீடு வந்து சின்னப்பன் அவருடைய வீடுங்க. அந்த சின்னப்பன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையில் இருக்கிறாருங்க. அந்த சென்னையில் இருக்கக்கூடிய சின்னப்பன் வீடு, அதாவது அன்புராஜ் வீட்டுக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்து ஒரு குடும்பம் வசிச்சு வருது, சின்னப்பனுடைய உறவுக்காரர்கள். இப்போ எதற்கு இங்கே என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சின்னப்பன் அவருடைய மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க வயது மூப்பின் காரணமாக. கிட்டத்தட்ட சின்னப்பன் அவருக்கு வந்து வயது ஒரு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயது இருக்குமாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன ஆண்டு அவங்க மனைவிக்கு வந்து ஒரு அறுபது வயது வரைக்கும் இருக்குதுங்க. சின்னப்பன் சின்ன வயசுல இருந்தே sangkarankovilுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக தொழில் நிமித்தமாக வந்து சென்னைக்கு போய் அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே ஒரு திருமணமும் முடிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் மனைவி வந்து டவுனில், அதாவது சென்னையில் இருக்கோம், நமக்கு கிராமத்தில் ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் இந்த sangkarankovilுக்கு அருகாமையில் அன்புராஜ் வீட்டுக்கு எதிர்க்க உள்ள அந்த இடத்துல பூர்வீக இடத்துல வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ மனைவியின் பாடியை வந்து இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. மனைவி இறந்து போன காரணத்தினால அவங்க பாடியை வந்து சொந்த கிராமமான அந்த சின்னப்பனுடைய கிராமத்தில் வச்சு தான் அடக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு பிரியப்படுறாங்க. ஒரு தரப்பு மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒரு தரப்பு மக்கள் ஆதரவு தெரிவிக்காங்க.
காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தன் செல்வாக்கை பயன்படுத்தி ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்களை வச்சு பாடியை கொண்டு வந்துடணும், மனைவியின் பாடியை வந்து சொந்த கிராமத்தில் அடக்கம் செஞ்சிடணும்னு சின்னப்பன் நினைக்கிறாரு. ஒரு தரப்பு மக்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய சென்னையில் இருந்து அந்த அவ்வளோ தூரத்தில் இருந்து sangkarankovil வரைக்கும் இந்த பாடியை கொண்டு வரும்போது தீய சக்திகள் வந்து இதை கொஞ்சம் அண்டி நம்ம கிராமத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பின்தொடர்ந்து வந்து ஏதாவது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்தில் வந்து கிராம மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் செல்வாக்கை பயன்படுத்தி எப்படியோ வந்து இங்கே அடக்கம் செய்யலாம்னு சொல்லிட்டு பாடியை வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது வந்து இந்த கண்ணன் மேற்கொண்டு வந்து அன்புராஜ், அதற்கப்புறம் அவங்க சொந்த பந்தங்கள், ஒரு சில உறவுக்காரர்கள் எல்லாருமே ஒரே சொந்த பந்தங்களாக இருந்தாலும் கூட வந்து எதிர்ப்பு இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னும் பின்னுமாக இருந்து சப்போர்ட் பண்ணி அந்த பாடியை வந்து கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது ஒரு சில மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நேராக சுடுகாட்டு கொண்டு போயிருங்க, இல்லைன்னா இந்த பானை இது போல கட்டுகள் செய்யக்கூடிய அந்த இடுகாட்டு கொண்டு போயிட்டு பாடியை வச்சு அதற்கப்புறம் பார்த்துட்டு அடக்கம் செஞ்சிருங்க, கிராமத்துக்குள்ளே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து தனது செல்வாக்கை பயன்படுத்தி அந்த சின்னப்பன் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுடைய பூர்வீக வீட்டுக்கே கொண்டு வராங்க. அதற்கப்புறம் வந்து அங்கேயும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதற்கப்புறம் வந்து பாடியை வந்து அந்த இடுகாட்டுக்கு கொண்டு வந்து, அதாவது அந்த பானையெல்லாம் உடைப்பாங்க இல்லையா, கட்டுகள் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த மாதிரி கட்டுகள் எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் சுடுகாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி கொண்டு போகும்போது வந்து இந்த அன்புராஜ் மற்றும் கண்ணன் எல்லாருமே கூட இருக்கிறாங்க. அன்புராஜ் அவர் வந்து கொஞ்சம் சரக்கு அடிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. அவர் மட்டும் கிடையாதுங்க, அவருக்கு துணையாக ஏழு எட்டு நபர்களும் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நல்லா சரக்கு அடிக்கிறாங்க. அப்படி சரக்கு அடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இடுகாட்டில் எல்லா சம்பவம் முடிச்சுட்டு சுடுகாட்டுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் சுடுகாட்டில் வந்து புதிதாக வந்து இந்த எரியூட்டக்கூடிய இடம், அதாவது எரிவிரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எரியூட்டக்கூடிய இடம் வந்து புதிதாக கட்டியிருக்குது. பக்கத்தில் வந்து வாடிக்கையாக இருக்கக்கூடிய பழைய இடம் இருக்குது. இப்போ வந்து இந்த அன்புராஜ் அவருக்கு வந்து பாட்டி முறை வேணும், ஆட்சி முறை வேணுங்க இந்த இறந்து போன நபர். அதனால் என் ஆட்சியை வந்து அந்த போதையில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த புது மயானத்தில் இந்த எரியூட்டக்கூடிய இடத்துல தான் நான் எரியூட்ட விடுவேன், வேற எங்கேயும் வைக்கக்கூடாது, எங்கள் ஆட்சி எவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்குது, அதனால் வந்து இங்கே தான் எரியூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாருங்க. எவ்வளவோ வழக்குகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து இவர் வந்து கொஞ்சம் சரக்கு போதையில் இருக்கக்கூடிய காரணத்தினால, இவர் கூட வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்களும் சரக்கு போதையில் இருக்காங்க. அன்புராஜ் சொன்ன மாதிரி இந்த பாடியை வந்து இந்த புது கட்டடத்தில் தான் எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து ஊர் பெரியவங்கெல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பலி கொடுக்காம இந்த இடத்துல வந்து இப்படியெல்லாம் செய்யக்கூடாதப்பா, புதுசாக கட்டியிருக்குது, ஏதாவது பலி கொடுக்கணும், இப்போ திடீர்னு எப்படி முடியும் போது என்ன செலவானாலும் பரவாயில்ல, பலி கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா நான் அங்கே தான் எரிக்க விடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னென்னவோ பேசுகிறாருங்க அன்புராஜ் மற்றும் அவருடைய தோழர்கள். அப்படி சொல்லும்போது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஊர் பெரியவங்க வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, பலி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யுங்கப்பா, அந்த பசங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தினால உடனடியாக வந்து அதற்கு வந்து பலி கொடுப்பதற்கு வந்து சாவல், வெத்தலை பழங்கள் மேற்கொண்டு வந்து ஏகப்பட்ட பொருட்கள் தேவைப்படுதுங்க. புதிதாக கட்டக்கூடிய பில்டிங் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு பலியும் கொடுக்கணுங்க. அந்த ஒரு காரணத்தினால் அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்து அப்படி வாங்க போனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அன்புராஜ் மற்றும் அவருடைய நண்பர்கள் தான் ஒரு நாலஞ்சு பேர் போயிருக்கிறாங்க. அப்படி போனவங்க வந்து ஆல்ரெடி போதையில் இருந்தாலும் வந்து மறுபடியும் வந்து சரக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. வாங்கினவங்க வந்து ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சைடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளை வாங்குவதற்கு மறந்து வந்த காரணத்தினால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பலி கொடுக்கக்கூடிய சேவல் வந்து யார் பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சுடுகாட்டு ஊழியரான காளியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருங்க. அந்த நபர் தான் பலி கொடுத்து சாவலை எடுத்துக்கிடுவார். ஒரு சில பொருட்களை எடுத்துக்கிட்டு மற்றதை வந்து அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மயானத்தில் வந்து ஒரு சில கெட்ட சக்திகள் இருக்கும், தடுக்கும், பல சிக்கல்கள் பண்ணும். அதனால் பலி கொடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதான் ஒரு முறையாக ஒரு கட்டாக இருந்து வருது. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அந்த காளியப்பன் வந்து பலி கொடுத்துட்டு சாவலை எடுத்துட்டு மற்ற வேலைகளில் ஈடுபடும் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அன்புராஜ் மற்றும் அவருடைய நண்பர்கள் வந்து சரக்கடிப்பதற்கு வந்து அந்த வெத்தலை பழங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இவங்க வந்து சைடிஷாக பயன்படுத்திடுறாங்க. அப்போ வந்து பெரியவங்க என்னதான் எடுத்து சொன்னாலுமே வந்து அன்புராஜ் கேட்பதாக இல்லை. மேற்கொண்டு வந்து கண்ணன், அதாவது கண்ணன் அவருடைய தாய் மாமா பையன் தான் அன்புராஜ். கண்ணனும் எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் வந்து எதுவும் கேட்பதாக இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து சரி என்னமோ பண்ணி தொலைங்கப்பா, பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடுறாங்க. அப்படி சரக்கெல்லாம் அடித்து முடித்து எரியூட்டக்கூடிய வேலையும் நடக்குதுங்க. எல்லாருமே களைஞ்சு போகிறாங்க. அப்படி களைஞ்சு போகும்போது ஒரு நான்கு நபர்கள் இருக்கிறாங்க. அந்த கிராமத்தின் வழக்கத்தின்படி என்ன அப்படின்னா எரிந்து முடிகிற வரைக்கும் வந்து அந்த கிராமத்தில் வந்து உறவுக்காரர்கள் வந்து மற்றவங்க போனாலும் வந்து நெருங்கிய உறவுக்காரர்கள் ஒரு நாலஞ்சு பேர் அங்கே இருந்து அதற்கப்புறம் தான் கிளம்புவது வழக்கம். அந்த இடத்துல அன்புராஜும் இருக்கிறார், கண்ணன் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் மது போதையா என்னன்னு தெரியலைங்க, தன் செய்நிலை தெரியாமல் என்னென்னவோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்க அன்புராஜ். அதாவது என்னென்னவோ பேசி எப்படி எப்படியோ கூட இருக்கக்கூடிய நபர்களோட வழக்கு வம்பு வழக்கு இழுத்து ஒரு பெரிய ஆளையும் கூட அடிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி பல சேட்டைகளில் ஈடுபடக்கூடிய அன்புராஜை வந்து உடனடியாக வந்து கண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மருமகனை இடத்த காலி ஒன்றுப்பா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே வந்து அந்த அன்புராஜை வந்து கேட்பதாக இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய சரவணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை வந்து இவரை கொண்டு போய் நீ எப்படியாவது ஊரில் கொண்டு போய் ஊருக்குள்ளே கொண்டு போய் விட்டுருப்பா அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமாங்க மயானத்தில் இருந்து அவங்க கிராமத்திற்கு. அந்த ஒரு காரணத்தினால இவன் வீடு போய் சேர்ந்துக்கிட மாட்டேன், அவனை கொண்டு மல்லு கட்டி விட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு காரணத்தினால வந்து அந்த நபர்கள் மல்லு கட்டி ஒரு நபர் அந்த சரவணன் அப்படிங்கக்கூடிய அந்த நபர் வந்து கொண்டு போய் வீட்டிலே விட்டுறாருங்க. அப்படி வீட்டில் விட்டதுக்கப்புறம் வந்து அன்புராஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீட்டிலே வந்து பல அட்டூழியங்கள் சேட்டைகள் செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. கொஞ்சம் அமானுஷ்யமான முறையிலும் நடந்துக்கிறாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தன்னுடைய குழந்தை, அதாவது ஒரு நான்கு வயது குழந்தை ஒருத்தங்க இருக்கிறாங்க, அது போக ரெண்டு வயது கை குழந்தையும் இருக்குதுங்க. அப்படி ரெண்டு வயது கை குழந்தையை வந்து அவங்க மனைவியிடம் வந்து மல்லு கட்டி சண்டை ஓட்டு பிடுங்கி அந்த குழந்தையை கூட நான் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுடுகாட்டில் நான் சாப்பிடணும்னு நினச்சதை வந்து எல்லாரும் முறியடிச்சு என்னை விரட்டி விட்டாங்க, அந்த ஒரு காரணத்தினால நான் அந்த குழந்தையை சாப்பிட போகிறேன் அப்படின்ட்டு மல்லு கட்டிட்டு கை குழந்தைய வந்து பிடுங்குற மாதிரி இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போன அவங்களுடைய மனைவி அன்புராஜ் மனைவி வந்து உள்ளே பிடிச்சி தள்ளி விட்டு கதவை பூட்டிட்டு இப்படி நடந்துக்கிறாரே கணவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் பயத்தில் வந்து ஓடியாண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அன்புராஜ் வந்து பெரும்பாலும் சரக்கு அடிக்கக்கூடிய நபர் தான். ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஓவராக அடிச்சிருக்கிறாரு, அதனால தான் இப்படியெல்லாம் செய்கிறாருன்னு சொல்லிட்டு மனைவியும் நினச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரங்களும் வந்து அப்படியே கழிந்து போகுது, அமைதியாக இருக்குது. அப்படி அமைதியாக இருக்கும்போது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து கணவர் என்ன செய்தாருன்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கும்போது கணவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்துருக்கும்போது கணவர் வந்து மனைவியை பார்த்து எனக்கு ஒன்றுக்கு போகணும், கொஞ்சம் கதவை திற, நான் என்னை வெளியில் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சரின்னு சொல்லிட்டு மனைவியும் நம்பி கணவரான அன்புராஜை வந்து கதவை திறந்து வெளியில் விடுறாங்க. எட்டி பார்க்கக்கூடிய மனைவி வந்து சரி தெளிவாக இருக்கிறாங்க, இப்போ பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு விடும்போது அந்த போட்டிருக்கக்கூடிய உடை, அதாவது வந்து அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரை நிர்வாணத்தில் டவுசர் சட்டி மட்டும் போட்டிருக்கிறாருங்க. அதோடு அப்படியே வந்து தெளியில தெருவில் வந்து தலை தெறிக்க ஓடுறாருங்க. ஓடி நேராக மயானக்கரை சுடுகாட்டை நோக்கி ஓடுறாருங்க. ஆளும் பேரும் சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் வந்து எந்த ஒரு கே கேள்விக்கும் பதில் கொடுக்காம அப்படியே நேராக சுடுகாட்டை நோக்கி ஓடுறாருங்க. அப்படி ஓடும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சுடுகாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களும் சுதாரிப்பாக இருக்கிறாங்க. இவர் நேராக சுடுகாட்டை நோக்கி வருவதை பார்த்து ஆளும் பேரும் மறுபடி மல்லு கட்டி கொஞ்சம் சண்டை பிடிச்சி எப்படி எப்படியோ கட்டாயப்படுத்தி அந்த நபரை வந்து மறுபடி வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுறாங்க. ரொம்ப பல போராட்டங்களுக்கு மத்தியில் தாங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்திருக்கிறாருங்க. அவரை எதிர்க்க யாராலையும் முடியலை. அந்த அளவுக்கு வந்து தாய் மாமா பையன், அதாவது அந்த கண்ணன் அவங்களும் சரி மற்றவர்களும் சரவணன் எல்லாருமே சரி எதிர்த்தாலும் கூட வந்து இவரை ஒத்தையில வந்து மல்லு கட்ட முடியாத அளவுக்கு இருந்திருக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து வீட்டில் மறுபடி விட்டுட்டு இந்த எரியூட்டக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆளாளுக்கு கலைஞ்சு போயிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து அன்று இரவு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இவரை தனி அறையில் ஓட்டு தூங்க வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் விடிய காலையில் வந்து மனைவி போய் சத்தம் போட்டு எழுப்பி விட்டுருக்காங்க. எழுப்பும்போது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்புராஜ் அவருக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் தெரியலை. மனைவி தான் சொல்லியிருக்காங்க, முந்தின நாள் இரவு நீ இப்படி எப்படியெல்லாம் செஞ்சுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப கூனி குறுகி அன்று பகல் பொழுவது முழுவதுமே வெளியிலேயே வரலையாங்க, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நமக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முந்தின நாள் இரவு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கமே, நம்ம வித்த உள்ளே நம்ம சாப்பிடணும்னு நினச்சிருக்கோம், சுடுகாட்டுக்கு போய் பிரேதத்தை திங்கன்னு ஓடி இருக்கமே அப்படின்ட்டு இவர் பதறி போய் என்ன பண்ணுறாரு, பயந்து போய் கேவலத்துக்கு அஞ்சி இவர் அசிங்கப்பட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து கிராமத்தை விட்டு வெளியேறிடலாம். இவர் வந்து ஒரு டிரைவராக இருந்து வராருங்க அன்புராஜ். அந்த ஒரு காரணத்தினால வந்து டிரைவர் தொழிலுக்கு மறுபடி போயிடலான்ட்டு கேரளாக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து டிரைவர் வேலைக்கு கேட்டு அங்கே வந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அதாவது லோடு வேலை தான், அதாவது ஒரு லாரியில் தாங்க டிரைவராக ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் வந்து வெளியூருக்கு போயிடுவோம், நமக்கு இது அசிங்கமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாருங்க. கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரும் டிரைவராக தாங்க இருந்து வரார். இவருடைய தாய் மாமா பையன் அவரும் வந்து டிரைவராக தாங்க இருந்து வராரு. இப்படி டிரைவர் வேலைக்கு வந்து போகிறாரு, யார்கிட்டையுமே சொல்லாமல் போயிட்டாரு. போய் ஒரு நாள் கழித்து தனது தாய் மாமா பையனான, அதாவது இந்த கண்ணன் அவங்களுக்கு வந்து இந்த சம்பவத்தை அனுப்பிய நபருக்கு வந்து கால் பண்ணியிருக்கிறாரு அன்புராஜ். என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மச்சான் எனக்கு இந்த மாதிரி கேரளாவுக்கு நான் வந்துட்டேன், என் மனைவி வந்து உங்கள் தங்கச்சி வந்து முந்தின நாள் நான் இரவு நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப அசிங்கமாயிருச்சு, அதனால் நான் கேரளாவுக்கு வந்துட்டேன் இப்போ வேலைக்காக. இப்போ நான் போகிற பாதையில் வந்து அதாவது பாலக்காடு டு கொச்சின் அந்த ஏரியாவுக்கு நான் போகும்போது வந்து ஒரு பிரேதம் வந்து கொண்டு போகும்போது அதை எனக்கு சாப்பிடணும் போல தோணுது, எனக்கு வித்தியாசமான உணர்வு வருது, எனக்கு என்னென்னவோ தோணுது மச்சான் அப்படிங்கும்போது வந்து அந்த நபர் கண்ணன் வந்து டேய் நீ மனசை கண்ட்ரோல் பண்ணி எதுக்குடா நீ இப்படி தேவையில்லாமல் பண்ணுற, அன்னைக்கு போதையில் வந்து இன்னைக்கு போதையில் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் அவர் வந்து கேட்கும்போது நான் சரக்கே அடிக்கலை மச்சான், ஆனால் இருந்தாலும் எனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கும்போது வந்து டேய் நீ இப்போ எங்கே இருக்க அப்படிங்கும்போது லோடு ஏற்றிட்டு இப்போ தான் கிளம்பியிருக்க அப்படிங்கும்போது நீ போகிற பாதையில் ஏதாவது கோயில் இருந்தால் இருந்து வழிபட்டுட்டு போப்பா, நீ எதுவும் போட்டு மனசை போட்டு குழப்பாத அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டி போகிறாரு. ஆனால் இருந்தாலும் மனசு அவரை கண்ட்ரோல் பண்ணி தாங்க போகிறாரு அன்புராஜ். அவருக்கு அந்த பிரேதத்து பின்னாடியே போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் வந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் கண்ணன் சொன்ன மாதிரியே அந்த கோயிலுக்கு போய் நிப்பாட்டி வழிபட்டுட்டு அங்கேயே தங்கி இருந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் கால் பண்ணி நான் அந்த மாதிரி வந்துட்டேன் மச்சான், கோயிலில் தான் இருக்கேன் அப்படிங்கும்போது உனக்கு ஏன் அப்படி தேவையில்லாத எண்ணங்கள் தோணுது அப்படிங்கும்போது எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, நான் பஸ்ஸுலேயே கேரளாவுக்கு வரும்போதே வந்து ஒரு பிரேதத்தை வந்து ஒரு கிராம பகுதியில் இழுத்து போகும்போது பஸ்ஸை விட்டு இறங்கிருமான்னு தோணுச்சு, எனக்கு இப்பயும் இப்படி இருக்கே அப்படிங்கும்போது வந்து நீ ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ணுற, நீ இந்த ஒரு லோடை முடி, அடுத்த லோடுக்கு வந்து நீ எடுக்க வேண்டாம், நீ வந்து ஆல்ட்டு போட்டுட்டு வண்டியை அப்படியே அங்கே விட்டுட்டு நீ வேறு டிரைவர் மாற்றி விட்டுட்டு நேராக நம்ம கிராமத்துக்கு வா, உனக்கு என்ன ஏதுங்கிறத பார்ப்போம், நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ரெண்டே நாளில் வந்து இந்த கண்ணன் வந்து இப்படி சொல்லும்போது கண்ணனுக்கு அன்று இரவு ஒரு அதிபயங்கர சம்பவம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, கண்ணன் அவரும் ஒரு டிரைவர் தான்ட்டு. இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அவர் அன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்கிறாரு. அவர் அப்படி இன்னைக்கு வேலைக்கு போகும்போது ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியை போட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது அவர் மேலே யாரோ ஏறி உட்காந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருந்திருக்குதுங்க. அப்படி நெரிக்கக்கூடிய அந்த கரும் உருவம் வந்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு நினைக்கிறியா, அவன் எனக்கு செஞ்சதுக்கு அவனையும் கூப்பிட்டுட்டு தான் போவேன், நீ ஏதாவது பிரச்சனை பண்ணா ஒன்னே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருந்திருக்குதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுடைய குலதெய்வமான சுடலை மாடன், அந்த சுடலை ஈசன் பெயரை சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கிறாரு. அதற்கப்புறம் மூச்சு முட்டி எந்திரிச்சு என்னடா இப்படி ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு ஒரு நள்ளிரவு நேரத்துக்கே வந்து அவருக்கு ஒரு கால் பண்ணி, யாருக்கு, நம்ம அன்புராஜ் அவருக்கு கால் பண்ணி, அப்பா உன்னைக்கு உனக்கு வந்து நான் இந்த மாதிரி பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்ல, எனக்கு இப்படி ஒன்று நடந்துருச்சுப்பா, எனக்கு என்னென்னவோ நடக்கிற மாதிரி இருக்குது, யாரும் மேலே ஏறி உட்காந்து அமுக்கிற மாதிரி இருக்குது, அந்த ஒரு காரணத்தினால நேரம் தாழ்த்தாது நான் நீ நாளை காலையிலே வந்து சேர்ந்து நீ அடுத்த லோடு எடு எடுக்காம போ, கண்டிப்பாவா நம்ம ரெண்டு பேருமே போயிடுவோம்ப்பா, எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கண்ணன் வந்து அவங்க குலதெய்வம் கோயிலான அந்த சுடலை ஈசன் சாமி வந்து ஆடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராருங்க. அப்பைக்கப்ப அவர் உடம்புலையும் வந்து சாமி வரக்கூடிய ஒரு நபராக இருந்து வரக்கூடிய காரணத்தினால அவர் வந்து ஒரு கணிப்பு கணிச்சு உடனடியாக வந்து சேர்ந்திருப்பா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரியே வந்து அவரும் வந்து அன்றைக்கே வந்து ஆல்ட்டை போட்டுட்டு மறுநாள் காலையில் வெள்ளனே கிளம்பி நேராக வந்துட்டாருங்க. போய் ரெண்டு மூன்று நாள்லேயே வந்து மறுபடி நேராக கிராமத்தை நோக்கி வந்தாச்சு.
இப்போ இந்த ரெண்டு பேருமே சந்தித்து பேசி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க பகுதியிலிருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கழுகுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து ஒரு மாந்திரிகர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனுக்கு தெரிய வருதுங்க. காரணம் என்னென்னா, கண்ணனுக்கு ஆல்ரெடி இதற்கு முன்பே வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்குதுங்க. ஒரு மோகினி பிரச்சனை வந்து அவருக்கு வந்து இருந்திருக்குது. அது வந்து அடுத்த சம்பவத்தில் நம்ம சொல்லுவாங்க, அவர் அடுத்து சொல்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மோகினி சம்பவத்தில் வந்து இந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய அந்த மாந்திரிகரை சந்தித்து அவர் தான் சரி பண்ணி விட்டுருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட வந்து பத்து ஆண்டுகள் கழித்து இப்போ, அதாவது இந்த மோகினி பிரச்சனை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டங்களில் தான் கண்ணன் அவருக்கு நடந்திருக்கு. அதற்கப்புறம் தான் இப்போ இப்படி நடந்திருக்குல்ல. அதனால் பழைய யோசனைக்கு வந்து அந்த மாந்திரிகர்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்புராஜ் அவரை வந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது பல கூட்டங்கள் இருக்குது. அந்த மாந்திரிகர் பல பேருக்கு வந்து பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. மாந்திரிக வேலைகளில் ஈடுபடும் போது கண்ணனை வந்து கரெக்டாக கணிச்சிட்டாருங்க. என்னப்பா நல்லா இருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் கேட்டிருக்கிறாரு. உடனடியாக கண்ணன் வந்து இந்த மாதிரி என் மாப்பிள்ளை தாய் மாமா பையனுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது, சரிப்பா கொஞ்சம் பொறுங்க, நான் வந்து இந்த மற்றவங்க எல்லாரையும் முடிச்சு விட்டு கடைசி அவங்கள வந்து பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நார்மலாக தாங்க இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. நார்மலாக உட்காந்ததுக்கப்புறம் எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு அந்த மாந்திரிகர் வந்து நேராக வந்து நம்ம கண்ணன் மற்றும் அன்புராஜா அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது வந்து இந்த மாதிரியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சாமி சிலையை எடுத்து நேரடியாக வந்து ஒரு சின்ன பூஜைகள் செஞ்சு அப்படியே வந்து அன்புராஜ் அவருடைய தலையில் வந்து நெத்தியில் வைக்கும்போது தன்னை மறந்து ஆக்ரோஷம் ஆட ஆரம்பிக்கிறாருங்க. யார்? அன்புராஜ். அப்படி அன்புராஜ் ஆடும்போது வந்து அந்த மாந்திரிகர் கேள்வி கேட்கிறாரு. எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் ஏளனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அன்புராஜ்கிட்ட வந்து இப்போ நீ யாருன்னு சொல்லு, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த இடத்த விட்டு உன்னால் நகல முடியாது, நீ சொல்லிட்டு இந்த பையனை விட்டுட்டு தான் போகணும், உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தாரேன், ஆனால் இந்த இடத்த விட்டு உன்னால் நகல முடியாது, என் வீட்டை சுற்றி இந்த இடத்த சுற்றி வந்து மந்திரிக கட்டு நான் மாந்திரிக கட்டு போட்டிருக்கேன், அந்த ஒரு காரணத்தினால உன் பாச்சா இங்கே பழிக்காது, நீ யாருன்னு சொல்லு அப்படிங்கும்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதிபயங்கரமாக ஆடக்கூடிய அந்த அமானுஷ்யம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம அன்புராஜ் அவர் உடலில் இருந்துக்கிட்டே வந்து நான் ஒரு சுடுகாட்டு கொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குதுங்க. அதாவது வந்து சுடுகாட்டு பாவையாங்க. அது வந்து அங்கே தான் சுற்றி தெரியுமாங்க. அது வந்து ஒரு சில சின்ன சின்ன பலிகளை ஏற்றுக்கொண்டு அது வந்து தன் கட்டுப்பாட்டில் வந்து அந்த சுடுகாட்டை வந்து மையப்படுத்தி கொண்டு போய் இருந்திருக்குதுங்க. அதற்கு வந்து இந்த புதிதாக எரிக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த பலியை கொடுக்கும்போது வந்து அந்த சுடுகாட்டு கொல்லியான அந்த பலி கொடுக்கும்போது வந்து அந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார், அன்புராஜ் வந்து அதற்கு தேவையான பலியை வந்து இவர் எடுத்துக்கிட்டாரு. அதாவது வந்து கொடுக்கப்பட்ட பலியை அது ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி இவர் வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த சரக்கு அடிக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டார் இல்லையா. அந்த ஒரு காரணத்தினால கோவப்பட்டு தாங்க அந்த சுடுகாட்டு ஊழியர் வந்து எப்போவுமே வந்து அவர் ஒரு சில பொருட்களை எடுத்துட்டு போயிடுவார், மிச்சத்தை கழிச்சிட்டு போயிடுவார் இல்லையா. அந்த கழிக்கப்பட்ட பொருளை வந்து இவர் எடுத்துக்கிட்டார். அது அந்த கழிச்சது காரணமே என்னன்னா, அந்த சுடுகாட்டு கொல்லியான அந்த பாவைக்கு வந்து கழிச்ச ஒரு இதைத்தான் இவர் எடுத்துக்கிட்டார். அந்த ஒரு காரணத்தினால வந்து எனக்கு தேவையான பலியை வந்து இவன் எடுத்துக்கிட்டான், அதனால் இவனவே நான் பலியாக எடுத்துக்கிடுவேன், நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அது பயங்கரமாக ஆடி இருக்குதுங்க. அன்புராஜ் உடல்ல இருந்தே சொல்லியிருக்குது. அதற்கப்புறம் அந்த மாந்திரிகர் வந்து பல்வேறு பூஜைகளுக்கு மத்தியில் வந்து போராடி பார்க்குறாரு. எதுக்கும் கட்டுப்படாத அந்த பாவை வந்து என்ன, அந்த ஆன்மா வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நபர், அதாவது அந்த மாந்திரிகர் வந்து ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சிங்க முகம் கொண்ட ஒரு ஆஞ்சநேயர் சிலையை எடுத்து ஒரு பூஜைகள் செய்யும்போது அப்படியே அடங்கி போய், இவனை விட்டு நான் போயிடுறேன், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் போயிடுறேன், நான் வந்த இடத்துக்கே போயிடுறேன், இனி இவன் கிட்டவே வரமாட்டேன், இவன் அங்கே வந்தாலும் இனி எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நான் இவனை ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆன்மா வந்து சொல்லியிருக்குதுங்க. அதற்கப்புறம் வந்து அந்த மாந்திரிகர் வந்து பல்வேறு பூஜைகளுக்கு மத்தியில் வந்து அந்த ஆன்மா வந்து விலக்கி வைக்கிறாங்க. விலக்கி வச்சு என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உனக்கு என்ன தேவை, இனிமேல் இவனை தொடக்கூடாது அப்படிங்கும்போது, இனி இவன் இந்த சுடுகாட்டுக்கு வந்தா அப்படின்னா எனக்கு கொடுக்கக்கூடிய பலிகளை இவன் வந்து தொடக்கூடாது, கிட்ட இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் இவன் மூலியமாக நான் வந்து அதை எடுத்துக்குவேன், இவனையும் சேர்த்து எடுத்துக்கிடுவேன், இவன் இனிமேல் வரக்கூடாது அங்கிட்டு. மேற்கொண்டு வந்து எனக்கு வந்து இவன் என்னென்ன எடுத்து சாப்பிட்டானோ மேற்கொண்டு சாவல் கோழிகள் எல்லாமே எனக்கு பலி கொடுக்கணும், அந்த புது கட்டடத்துக்கிட்ட வச்சு இவன் என்ன செஞ்சானோ எந்த இடத்துல செஞ்சானோ அதே இடத்துல எனக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா சொல்லுதுங்க. உடனடியாக சரி இப்போ முடியாது, ஒரு ஒரு வாரம் போகட்டும், உனக்கு நான் கண்டிப்பாக செய்கிறேன், நீ இங்கேருந்து நீ கண்டிப்பாக போயிடணும், இவனை வந்து இனிமேல் விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்திய வாக்கு வாங்கி அனுப்பி விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நேரத்துக்கு வந்து நான் வந்து உங்கள் கிராமத்துக்கு வரேன், அந்த சுடுகாட்டில் வச்சு தான் பூஜைகள் செய்யணும், அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் சொல்லி வழி அனுப்பி விட்டுருக்கிறாரு. அதே மாதிரி கண்ணனும் சரி அன்புராஜும் சரி அங்கே இருந்து நன்றி சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இனி அந்த ஆன்மாவின் தாக்குதல் கொஞ்சம் இருக்கக்கூடாது வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு தாயத்து மாதிரி வந்து அன்புராஜுக்கும் சரி கண்ணனுக்கும் கட்டி விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கிராமத்துக்கு வந்துட்டாங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சரியாக அவர் சொன்னது போலவே வந்து ஒரு இரவு ஒரு எட்டு முப்பது ஒம்பது மணி அளவுக்கு வந்திருக்காங்க. வீட்டில் ஒரு சின்ன பூஜைகள் செஞ்சு அதற்கப்புறம் வந்து சுடுகாட்டு கூட்டு போகிறாங்க. சுடுகாட்டு கூட்டு போகும்போது வந்து சரவணன், கண்ணன் மற்றும் அன்புராஜ் மேற்கொண்டு வந்து இன்னொரு நபரையும் வந்து கூட்டு போகிறாங்க. அந்த மாந்திரிகர் ஒரு நபரை உதவியாளரை கூட்டு மொத்தம் ஆறு பேர் வந்து சுடுகாட்டில் வந்து ஒரு அதிபயங்கரமான அமானுஷ்ய பூஜையை வந்து செய்கிறாங்க. அப்படி செஞ்சுட்டு வந்து அந்த மாந்திரிகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயா நான் இதற்கு மேலே வந்து வீட்டுக்கு அங்கே வரக்கூடாது, நான் இங்கேருந்து நேராக என் கிராமத்துக்கு போயிடுறேன், நீங்களும் உங்கள் கிராமத்துக்கு போயிருங்க. நீங்கள் போகிற பாதையில் வந்து உங்களுக்கு பல்வேறு இடைஞ்சல்கள் வரும், என்ன மாதிரியோ இல்லை உங்கள் குடும்பத்து நபர்கள் உங்கள் மனைவி யார் மாதிரியோ வந்து கூப்பிட்டாலும் வந்து திரும்பி பார்க்காம போயிருங்க. மறுபடியும் வந்து அந்த சுடுகாட்டு கா கொல்லி வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுப்பதற்கு வழிவகை இருக்குது. இங்கேருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வீட்டுக்கு போய் நான் செய்யக்கூடிய அந்த ஸ்லோகங்களை சொல்லி நான் சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை சொல்லி நீங்கள் வந்து தலைக்கு முழுகி நீங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதற்கப்புறம் பிரச்சனை இல்லை, இனிமேல் நீங்கள் தெளிவாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சில அறிவுரைகளை வழங்கிட்டு அந்த மாந்திரிகர் கிளம்பிட்டாருங்க.
அதுபோல் வந்து நான்கு நபர்கள் வந்து கிளம்புறாங்க. யார்? கண்ணன், சரவணன் மற்றும் அன்புராஜ். அவருக்கு ஒரு உதவியாளர் ஹெல்ப்புக்கு வந்து இன்னொரு பேர். நான்கு பேருமே வந்து அந்த சுடுகாட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கொஞ்ச தூரத்திலே வந்து ஒரு குழந்தை வந்து அழுதுகிட்டே கூப்பிடுவது போல இருக்குது. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்புராஜ் அவருடைய பையன்க. அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பையன் கூப்பிடுவது போலயே வந்து தத்ரூபமாக இருந்திருக்குது. இவர் திரும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையை இறுக்கி பிடிச்சி தலையும் பிடிச்சிட்டு கண்ணன் வந்து, அதாவது தாய் மாமா பையன் இல்லையா அன்புராஜ், அந்த ஒரு காரணத்தினால வந்து திரும்பி பாத்திராத மாப்பிள்ள, இவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு நம்ம மாந்திரிகர், அது மாதிரி தான் அவர் குரல்லே கூப்பிட்டாலும் திரும்பி கூடான்னு இருக்காங்க. உன் பிள்ளைக்கு இங்கே என்ன சோழி, நீ இங்கே திரும்பி கூட பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மல்லு கட்டி இழுத்துருக்கிறாருங்க. இழுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த குழந்தை போன்ற அந்த உருவம் வந்து என்ன சொல்லி கூப்பிடுது அப்படின்னா பின்னாடி இருந்து, எப்பா நானும் கூட தான் வந்து என்னையும் மட்டும் விட்டுட்டு போறியே, என்னையும் கூப்பிட்டுட்டு போப்பா, என்னையும் கூப்பிட்டுட்டு போப்பான்ட்டு அந்த புள்ள அழுகிற மாதிரி இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு பதட்டத்தில் பயத்தில் நேராக கிராமத்துக்கு வந்து அதற்கப்புறம் வந்து அந்த மாந்திரிகர் சொல்லக்கூடிய அந்த செயல்முறைகளெல்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து தலைக்கு முழுகிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் அன்புராஜுக்கு அதிர்ச்சி என்னென்னா, இவ்வளோ நேரம் அந்த சுடுகாட்டில் நின்று கூப்பிட்டது நம்ம புள்ள இல்லை, நம்ம புள்ள வீட்டில் இருக்குது, நல்ல வேலைக்கு நம்ம திரும்பி பார்க்கல, பார்த்துருந்தா என்ன ஆயிருக்குன்னு பதறி அடித்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மன நிம்மதியாக அதற்கப்புறம் வந்து தூங்கியிருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இருந்து இப்போ வரைக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு வந்த நண்பர்களே, இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க நண்பர்களே. மேலும் இந்த சம்பவத்தை அனுப்பிய கண்ணன் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். மேற்கொண்டு வந்து இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கக்கூடிய அந்த பெல் பட்டனை அமைக்கிக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அமானுஷ்யமான திகில் சம்பவத்தில் சந்திப்போம். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ நான் பதிவிடும்போது எனக்கே வந்து ஒரு அதிபயங்கரமான சுற்றி என்னை சுற்றி ஏதோ ஆன்மாக்கள் இருப்பது போல தான் ஃபீல் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு நெருடல் ஏற்படுது இந்த வீடியோ போடும்போது. அதனால் இந்த சம்பவம் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.